நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஜெயம் டிவி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஜெயம் டிவி கண்டு மகிழுங்கள். ஜெயங்கொண்டம் அருகே உட்கோட்டையில் அபராத ரட்சகர் கோயிலை புனரமைக்க வேண்டும் என்று சட்டசபையில் க.சொ.க.கண்ணன் எம்எல்ஏ கோரிக்கை விடுத்துள்ளார். சட்டமன்றத்தின் கேள்வி நேரத்தின் போது ஜெயங்கொண்டம் எம்எல்ஏ க.சொ.க.கண்ணன் பேசும்போது, ஜெயங்கொண்டம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட உட்கோட்டை கிராமத்தில் உள்ளே பழமை வாய்ந்த அபராத ரட்சகர் கோயிலை தொன்மையும் பழமையும் மாறாமல் புனரமைத்து குடமுழுக்கு செய்வதற்கு கோரிக்கை விடுத்து பேசினார். அதற்கு பதிலளித்து பேசிய இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் சேகர்பாபு, தமிழகம் முழுவதும் உள்ள மன்னர்கள் நமக்கு விட்டு சென்ற பொக்கிஷமாக உள்ள பழமை வாய்ந்த 517 கோயில்களுக்கும் தமிழக முதல்வர் ரூபாய் 300 கோடி நிதி ஒதுக்கி பணிகள் நடைபெற்று வருகிறது. அதில் எம்எல்ஏ கூறிய அபராத ரட்சகர் கோயிலும் அடங்கும். விரைவில் அந்த கோயில் புனரமைக்கப்பட்டு குடமுழுக்கு நடத்த ஏற்பாடு செய்யப்படும் என்று தெரிவித்தார். அவருக்கும் எம்எல்ஏ நன்றி தெரிவித்தார். இதேபோல் ஜெயங்கொண்டத்திற்கு சந்தை மேம்பாடு செய்யும் பணிக்கு நிதி ஒதுக்கீடு செய்த நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் KN நேருவுக்கும் க.சொ.க.கண்ணன் எம்எல்ஏ நன்றி தெரிவித்து பேசினார்.
மாண்புமிகு உறுப்பினர் கண்ணன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, எனது ஜெயங்கொண்டம் சட்டமன்ற தொகுதியில் உள்ள உட்கோட்டை அருள்மிகு அபராத ரட்சகர் திருக்கோவில் மிகவும் பழமை வாய்ந்த கோவிலாகும். எனவே திருக்கோயிலை பழமை தொன்மை மாறாமல் புனரமைப்பு செய்து குடமுழுக்கு நடத்திட மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் ஆவண செய்வாரா என தங்கள் வாயிலாக கேட்டு அமர்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, 1000 ஆண்டுகளுக்கு மேற்பட்ட மன்னர்களால் நமக்கு விட்டு சென்ற பொக்கிஷமான புராதன கோயில்களை சீரமைப்பதற்கு மாண்புமிகு தமிழக முதல்வர் பொறுப்பேற்ற பிறகு 300 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்திருக்கின்றார். அதில் 517 கோயில்கள் வகைப்படுத்தப்பட்டிருக்கின்றன. அதில் கோரிய அந்த அபராஜிதர் திருக்கோயிலும் அடங்கியிருக்கின்றது. ஆகவே வெகு விரைவில் திருப்பணிகள் மேற்கொள்ளப்பட்டு அவர் விரும்பிய அந்த தொன்மை வாய்ந்த திருக்கோயிலுக்கு குடமுழுக்கு நடத்தி தரப்படும் என்பதை பேரவைத் தலைவர் வாயிலாக அவருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர்.